ஏதோ ஃப்ளோல வந்துருச்சு வீடு.
தனனா நானா நன்னா. என்ன அரசு பொன்னரசு என்ன சொல்லி கண்ண சந்த ஐயா பழனிசாமி ஐயா. வாவரசு பூவரசு எங்களை வளர்த்து விட்ட மகராசு வார்த்தை சொல்லி போகலையே ஐயா பொட்டப்பட்டி பழனிசாமி ஐயா. தனனா நானா நன்னா தனனா நானா நன்னா தனனா நானா நன்னா தனனா நானா நன்னா. என்ன அரசு பொன்னரசு என்ன சொல்லி கண்ண சந்த ஐயா பழனிசாமி ஐயா. ஏ வாவரசு பூவரசு களைய பெற்றெடுத்த மகராசு ஒரு வார்த்தை சொல்லி போகலையே ஐயா பொட்டப்பட்டி பழனிசாமி ஐயா. தனனா நானா நன்னா தனனா நானா நன்னா. பொட்டப்பட்டி ஊரினிலே பொட்டப்பட்டி ஊரினிலே கரகாட்ட கலையினிலே பெரும்புகழ் வாழ்ந்தது என்ன ஐயா உங்க மூச்சடைச்சி போன மாயா ஐயா. தனனா நானா நன்னா தனனா நானா நன்னா தனனா நானா நன்னா தனனா தானா நன்னா. பெரும் புகழ் வாழ்ந்த நமது பொட்டப்பட்டி சேர்ந்த பழனிசாமி ஐயா அவர்கள் மண்ணை விட்டு மறந்தாலும் எங்களது மக்கள் இதயத்தை விட்டு மறைவில்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு அப்படிலாம் இருக்கும்போது அடிய ஆசை வச்சாங்க உங்க மேல அரளி வச்சா நான் கொள்ளையில பூவ வச்சா இப்ப கொண்டாயில பெரிய மனாங்க தோணலடி பூவ வச்சா இப்ப கொண்டாயில புள்ள பெரிய மனாங்க தோணலடி.
ஆமையா.
ஓடியா. ஆமாயா நவி கரகாட்டம் கண்மணிகள். அண்ணே அண்ணே போடியா. ஆமா ராசா. ஆடி காத்துல யாரு தடி ஒரு தடி அழகிய மூணு தடி அன்பே வாசலே நீ முன்னே நடக்கையிலே கையாட்டி அழகிதடி பின்னே வருவாளே.
ஆமா.
அடிய குத்தி கிழக்கிறியா ஓ கத்து விழி பாதையிலே.
பிள்ளைங்க இல்ல
இருக்கிறத நாம விட்டு போடும்.
இந்த பாரியா, வந்த இடம் சரியில்லைன்னு வாயை மூடிட்டு ஆடிட்டு இருக்கேன்.
இல்லைண்ணா.
வந்தமா போட்டோமா உருவனமா கழுவணுமா ஏறணுமான்னு இருக்கணும். அதை விட்டு சும்மா சாப்பிடலாம் சலப்பலாம் லொலக்குன்னு போகாத.
அப்படியா?
ஆமா, எல்லாரும் போகிறாங்க.
அப்படியா?
ஆ.
போடியா. தந்தனக்கர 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 தந்தானா தந்தனக்கர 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 தந்தானா தானா நானா தனனா. அப்படிலாம் இருக்கும்போது பாப்பா என்னம்மா கரகாடு கண்மொழி உடனடியாக கிரௌண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அப்பெல்லாம் இருக்கும்போது பாப்பா உங்களெல்லாம் பார்க்கையில தந்தான நானா நானா தந்தான நானா நன்னா ஏ வந்து நின்னா வாரே நின்னாயா தஞ்சை அந்தோணி சொந்தமா பாட்டெழுதி பாடி வரேனா. உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னோட நான் அடி உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். தானா நானா நானா தானா நானா நானா தானா நானா நானா தானா நானா. ரபகல தூக்கம் இல்ல ராசாத்தி ஓ நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓ சிரிப்பு. ஏ தந்தன தந்தனா நான் தந்தன தந்தனா. ரபகல தூக்கம் இல்ல ராசாத்தி ஓ நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓ சிரிப்பு. நீ இருந்தா போதும் அடி நான் நித்தா ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டா பின்னால் மறையிற பக்கம் வந்தாக்க ஆனால் பார்வை ஏனோ பாக்குற. நீ இருந்தா போதும் அடி நித்தா ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டா அடிய கண்ணால் கண்டா பின்னால் மறையிற பக்கம் வந்தாக்க ஆனால் பார்வை ஏனோ பாக்குற. தானா நானா நானா தானா நானா நானா.
கண்ணோரங்கம் நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறண்டி, தலைவரைய ஓ நினைவைய தந்தல தந்தனடா ஏ தந்தல தந்தலனா. கண்ணுறங்கம் நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறண்டி, தலைவனைய ஓ நினைவா தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடியை அன்பால் தானே நானும் கேட்கிறேன், நீ தருவேன்னு நான் சந்தோஷமா எழுதி பாடுறேன். தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய, தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய அன்பால் தானே அன்பால் தானே அன்பால் தானே நானும் கேட்கிறேன், நீ தருவேன்னு சந்தோஷமா எழுதி பாடுறேன். அத்தை பெத்த ரோசா பூவை ஆசையோட பார்க்க வந்தேன், அத்தை பெத்த ரோசா பூவை ஆசையோட பார்க்க வந்தேன், அத்தை மக பேசவில்லையே எனக்கு ஆதரவா ஆளு இல்லையே, அத்தை மக பேசவில்லையே எனக்கு ஆதரவா ஆளு இல்லையே. ஒரு நாளா உன்னை எண்ணி நீ வருவாய் என்று, ஒரு நாளா உன்னை எண்ணி நீ வருவாய் என்று ஆசையோட காத்திருக்கேன். என் முத்து புள்ள வாடி புள்ள, ஏ புள்ள என்ன புள்ள, ஏ புள்ள என்ன புள்ள, எல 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 கிளியே ஓடியா. அடேங்கப்பா அண்ணாவி, அங்க பார்த்து அடிக்காத, வளந்தரைய பார்த்து அடி, மேல் வளந்தரைய பார்த்து அடிக்காத, கீழ் வளந்தரைய பார்த்து அடி. ஏ எல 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 எல்லாம் குயிலே என்னோட பொண்ணா அந்த மயிலே, எல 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 கிளியே என்னுடைய பொண்ணா மயிலே, தானா நானா நானா தானா நானா. ஆசைப்பட்ட பொண்ணால காசை விட்ட தன்னால ஆசை காட்டி அழக காட்டி மயக்கிடுவாடா. இவ உள்ள வந்தா இவ உள்ள வந்தா வெளிய தள்ளி கதவை சாத்துடா, என் உள்ளத்துல நுழைஞ்சு போட்டா நீயே மவுசுடா. ஆசைப்பட்ட பொண்ணால காசை விட்ட தன்னால முதல்ல ஆசைப்பட்டு சுடி கேட்டா என் மோதிரத்தை அடகு வச்சு வாங்கி தந்தேன். அழகழகா சேலை கேட்டு அடம் பிடிச்சா நான் ஆசையாக போட்டு இருந்த செயினை வித்தேன். கலர் கலர் ராஜா கிட்டு விதவிதமா பேஸ்கட்டு அத்தனையும் போட்டு கத்தா ஆசைப்பட்டா. கல்லு வச்ச மூக்குத்தி அதுக்கும் தான் கம்மலும் அல்மாக்கு தரத்தாலதான் அவ கேட்டா. அத்தனையும் அங்க அத்தனையும் வட்டிக்கு தான் வாங்கி தந்தேன்.
தமிழ் அண்ணாவி அத்தனையும் வட்டிக்கு தான் வாங்கி தந்தேன். என் சட்டி கிழிஞ்சு சிட்டியில நானும் நின்ன. இவ உள்ள வந்தா, இவ உள்ள வந்தா வெளியே தள்ளி கதவை சாத்துடா. என் உள்ளத்துல நுழைஞ்சு போட்டா நீயே மபுசுடா. ஆசைப்பட்ட பொண்ணால காசை விட்டேன் தன்னால, ஆசை காட்டி அழக காட்டி மயக்கிடுவாடா. அம்மா ராசா போடியா போடியா. ஃபேஸ்புக்கில் சாட்டிங் பண்ணி புடிச்சிடுவேன், ஒருக்குள்ள பேச காட்ட முடியாம தவிச்சிடுவேன். வாட்ஸ்அப்புல வர்ணனையா அனுப்பிடுவேன், ஒரு வார்த்தை பேச முடியாம தவிச்சிடுவேன். பாப்பா.